அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு சொந்தமான தொழில் தொடங்கிட மாட்டோமா, அந்த தொழில் மூலியமாக நம்ம எந்த ஒரு வேலைக்கு போய் படுற கஷ்டங்களில் படாமல் நம்ம ஒரு நல்லபடியாக சம்பாரிச்சு மேலே வந்துட மாட்டோமாங்கிற ஆசை எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் எல்லாத்தாலையும் தொழில் தொடங்க முடியறதில்ல. அதுக்கு மிகப்பெரிய காரணம் நம்ம சொல்கிறது வந்து பணம். முதலீடுக்கு பணம் இல்லாமல் நம்ம வந்து தொழிலை தொடங்க முடியாது. அதனால நம்ம கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு கஷ்டத்தை அனுபவித்து நம்ம போயிட்டுருக்கோம். இதில் ஒருத்தர் ரெண்டு பேர் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சி வரலாம் அப்படின்னா பேங்க் லோனை சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்குது. பேங்க் லோனை சார்ந்து இருக்கிறனால நம்ம லோன் வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். இருந்தால் கூட நம்ம நினச்சபடி அந்த பிஸ்னஸ் நடக்காதப்போ, இப்போ நினச்சபடி அந்த பிஸ்னஸ் போகாமல் இருக்கிறது அப்படிங்கிறது எதை வச்சு அப்படின்னா, நம்ம வந்து ஒன்று யோசிச்சிருப்போம், ஒன்று பிளான் பண்ணியிருப்போம், அதுபடி நடந்திருக்காது. ஒன்று ரா மெட்டீரியல்ஸ் வர்றதில் லேட்டாக இருக்கலாம், இல்லை நம்ம ஆர்டர் பண்ண பொருள் வரது லேட்டாக இருக்கலாம். அதனால நேரம் எடுத்து அதில் நமக்கு லாஸ் ஆகிருக்கலாம். என்னதான் நம்ம மெட்டீரியல் வர வேண்டிய டைம் ஆனால் கூட இங்கே இருக்க வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பணம் கொடுக்க வேண்டியதாக தான் இருக்குது. இன்னொன்று, மேன் பவரை நம்பி இருக்கிற தொழில்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மேன் பவர் வந்து கரெக்டாக நமக்கு அந்த நம்ம நினைக்கிற டைமில் இல்லாமல் போயிட்டால் அது மிகப்பெரிய லாஸ் ஆயிரும். நம்ம கஸ்டமருக்கு நம்மளோட பொருளை நினச்ச நேரத்தில் நம்மளால் கொடுக்க முடியாது. இது ஒரு வகையான பிரச்சனை. இந்த மாதிரி பல சுச்சுவேஷன்ஸ் ஒரு ஒரு பிஸ்னஸாக இருந்தும் இருக்குது. இப்போ நான் வந்து என்னென்னா சேஃப்டி ரிஃப்ளெக்டிவ் ஜாக்கெட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன். நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறவங்க, தைக்கிறவங்களை சார்ந்து இருக்கேன். எனக்கு என்ன பிரச்சனைனா, நான் நினச்சிருப்பேன் அந்த டைமுக்கு அவங்க வரமாட்டாங்க, இன்னொன்று காலைல வருவாங்க, ஈவினிங் போயிடுவாங்க, திருவிழா அது இதுன்னு அந்த மாதிரி லீவ் போட்டுருவாங்க. இப்போ நான் வந்து இதே சுச்சுவேஷனில் ஆர்டர் வந்து நினச்ச மாதிரி செய்ய முடியாமல் நான் வந்து அந்த இதில் லாஸில் மாட்டிக்கிட்டேன். அப்போ என்னால் லோன்ஸை வந்து கட்ட முடியல. நான் பண்ண தப்பு இன்னொன்று என்ன அப்படின்னா, அமௌண்ட் வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வராமல் எந்த ஆர்டருமே கன்ஃபார்ம் கிடையாது. நானும் நினச்சிட்டேன் இத்தனை பேர் பேசுகிறாங்க நமக்கு ஆர்டர் வரும் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஓகே இந்த லோனை வாங்க அந்த லோனை வாங்கிட்டு ஒரு நம்ம சக்திக்கு மீறி வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. இருந்தால் கூட நான் ரொம்ப யோசிச்சு தான் செஞ்சேன், இருந்தால் கூட மிஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த லோன் வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கும் வேலை நடக்காதப்ப சமாளிக்கிறதுக்குமே போயிருச்சு, எந்த பிரயோஜனம் இல்லாமல் போயிருச்சு. ஓகே, இது முடிஞ்சுது. இப்போ இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது? எனக்கு ஸ்டார்டிங்கில் நான் லோனை கட்டாமல் போகும்போது அடுத்த நாள்லேருந்து ஒரு நாளைக்கு 100 கால், அதாவது ஆட்டோமேட்டட் கால் வரும். அதுக்கப்புறம் வந்து பர்சனும் ஃபோன் பண்ணுவாங்க. ரொம்ப டார்ச்சர், என்னால் தாங்கவே முடியல. என்னடா பண்ணுறேன்னு தெரியாமல் 2-3 மாதம் வந்து இதை சமாளிக்கவே தெரியாமல் கஷ்டப்பட்டேன். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த வாழ்க்கை நமக்கு பழகி கொடுக்கும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் பேங்க்கில் இருக்கவங்கள்ட்ட பேசினேன். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஒரு பர்மிஷன் கேட்டேன். இந்த மாதிரி சுச்சுவேஷனை சொன்னேன். ஒரு சில டைமில் வந்து கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க, அவங்களால முடியாதப்ப கட்டியே தான் ஆகணுங்கிற சுச்சுவேஷனும் இருக்கும். அதாவது இந்த ஒரு 18 மாதம் வரைக்கும், 12 மாதம் தாண்டுற வரைக்கும்லாம் எக்ஸ்கியூஸ் கொடுக்க முடியாது. இருந்தால் கூட நம்ம சுச்சுவேஷனை சொல்லலாம், எங்கேயும் ஓடி ஒழிய தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, நம்ம இங்கே தான் இருக்கோம். நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, திருப்பூருக்கு ஷிஃப்ட் ஆயிருந்தேன். கரூர் அட்ரஸில் தான் நான் லோன் வாங்கியிருந்தேன். பட் நான் வந்து திருப்பூரில் ஷிஃப்ட் ஆயிருந்தேன். நான் இங்கே இல்லைங்கிறதும் பெரிய மைனஸ். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நடுவில் மேன் பவர் இஷ்யூஸ் இருக்கனால நான் ரிட்டன் வந்துருவோன்னு சொல்லிட்டு கரூருக்கே வந்துட்டேன். இப்போ நான் கரூர் வந்துட்டனால செலவுகளும் எனக்கு குறைஞ்சிருச்சு, மேன் பவரும் எப்படி மேனேஜ் பண்ணுறது, ஒருத்தர் இங்கேயே தங்க வச்சு வேலை பார்க்க வைக்கிறேன், தேவைப்பட்டால் மீதி இருக்கிற தேவைன்னா ஆளுங்களை கூப்பிட்டுக்கிறேன், இன்னும் ஸ்டிச்சிங் யூனிட்ஸ் இருக்குது அதில் கொடுத்து தச்சுக்கிறேன், இந்த மாதிரியான மாற்று வழிகளை பார்த்துட்டேன்.
பிரச்சனைகள்ங்கிறது வாழ்க்கையில் எப்பயுமே இருக்க போகிறது தான். நேற்று கூட ஒரு கஸ்டமர் வந்திருந்தார். அவர் சொன்னார், நான் கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி 2-3 கார் வாங்கி செட்டில் ஆகிட்டேன்னு நினைக்கிற டைமில், காரு பங்களா வீடு எல்லாமே இருக்குது, பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்க டைமில் அடுத்தடுத்த அடி, அப்பா அம்மா உடம்பு சரியில்லாம போகுது, மாமனார் மாமியார் உடம்பு சரியில்லாம போகுது, ஒரே வருஷத்தில் 25 லட்ச ரூபா லாஸ். நான் வந்து அவ்வளோதான், நான் செட்டில்டுன்னு நினச்சது போய் இப்போ ஜீரோவில் வந்து நான் உட்காந்து 2013 to 17 படாத கஷ்டப்பட்டு திருப்பி எந்திரிச்சு இப்போ நல்லா போயிட்டுருக்கேன்னு சொன்னார். எனக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, வாழ்க்கைங்கிறது எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஏற்கனவே புரிஞ்சுது. இவர் சொல்லும் போது என்ன தோணுச்சுன்னா, காசு வந்தாலும் நிரந்தரம் இல்லை, கஷ்டம் வந்தாலும் நிரந்தரம் இல்லை. அப்படிங்கும்போது நம்ம எதுக்குமே பயப்படாமல் போகிறது நல்லது. எதுக்குமே பயப்படாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க. நான் தான் பண்ணேன், நான் ஃபேஸ் பண்ணேன். ஆனால் ஃபேஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப இருக்கும், இருக்கவே வேணாங்கிற அளவுக்குலாம் தோணும். நான் அப்படிலாம் நினைக்க தேவையில்லை. ஃபேஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. நம்ம பிரச்சனையை நம்ம தான் பார்க்கணும். நம்ம எடுத்த ஒரு முடிவுனால தானே நம்ம அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம். அதனால் யாரும் சொல்லி எந்த குத்தம் இல்லை. யாரும் கடன் கொடுக்கலன்னா திட்டாதீங்க. கொடுத்த கடனை திருப்பி கேட்டாங்கிறதுக்காக திட்டாதீங்க. நம்மளால நம்ம நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் ஒருத்தர் நமக்கு கடன் கொடுக்குறாங்க, அண்ணனோ தம்பியோ சொந்தக்காரங்களோ யாரோ. ஸோ கொடுத்தவங்க என்ன பொறுத்துக்க மாட்டேங்கிறாங்களே, கேட்குறாங்களேன்னு திட்ட வேணாம். இப்போ நமக்காக நம்ம கடன் வாங்குகிறோம். ஸோ நம்ம வந்து அதை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற லெவலில் அதை முடிச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டையும் கடன் வாங்காமல் இருக்கிறதும் நல்லது. சோதனைக்கு அப்புறம் தான் சாதனை அப்படிங்கிறத நான் ரொம்பவே நம்புகிறேன். ஸோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை தெரிஞ்சு நம்ம வந்து கடன் வாங்குவோம். எப்பயுமே ஒரு அடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடாது. ஒரு அடி படும்போது நமக்கு வாழ்க்கை பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணது தப்புன்னே யோசிக்க வேணாம். நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தீங்க, அந்த முயற்சி வந்து தோல்வி ஆயிடுச்சு. ஒருவேளை சக்ஸஸ் ஆயிருந்தால் மேலே போயிருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவுமே இன்னும் முடியலை. இந்த இடத்துல இருந்து தொடங்குங்க. தப்பை ஒத்துக்கிட்டு, நான் தப்பை ஒத்துக்கிட்டேன், நான் எடுத்த ஒரு முடிவுனால தான் இந்த பிரச்சனை ஒத்துக்கிட்டு, இனிமேல் என்ன தப்பு பண்ணக்கூடாது, மணி ஹேண்ட்லிங் எப்படி பண்ணணும், நம்ம ஆர்டர் வந்து அக்கௌண்ட்டு காசு வராமல் அது கன்ஃபார்ம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சு மெது மெதுவாக போகலாம். ரொம்ப நம்ம போக தேவையில்லை, வேகமாக மெது மெதுவாக போகலாம். இருக்கிற காசை வச்சு ஸ்லோ ஸ்லோவாக மேலே ஏறி போகலாம். அதில் வந்து ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ பயப்படாமல் வந்து எல்லோரும் முன்னேறி போங்க. நான் இன்னும் வந்து நிறைய பயனுள்ள மெட்டா ஆட்ஸு பற்றியும், நான் எப்படி ஆடு மார்க்கெட்டிங் பண்ணுறேன், நான் வந்து நீங்களே உங்கள் ஆடை எப்படி ரன் பண்ணலாம், இந்த மாதிரியான நான் அனுபவப்பட்ட இந்த 4 வருஷம் அனுபவப்பட்ட பல விஷயங்களை சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வந்து அது லென்த் வீடியோவில் தான் சொல்ல முடியும். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thank you.